தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மாற்கு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் 2, இறை வசனங்கள் 23 முதல் 28 முடிய. ஓய்வு நாளில் இயேசு வயல்வழியே செல்ல நேர்ந்தது. அவருடைய சீடர் கதிர்களை கொய்து கொண்டே வழி நடந்தனர். அப்பொழுது பரிசேயர் இயேசுவிடம், பாரும், ஓய்வு நாளில் செய்யக்கூடாததை ஏன் இவர்கள் செய்கிறார்கள் என்று கேட்டனர். அதற்கு அவர் அவர்களிடம், தாமும் தம்முடன் இருந்தவர்களும் உணவின்றி பசியாய் இருந்தபோது தாவீது என்ன செய்தார் என்பதை நீங்கள் வாசித்ததே இல்லையா? அபியத்தார் தலைமை குருவாயிருந்தபோது தாவீது இறை இல்லத்திற்குள் சென்று குருக்களைத் தவிர வேறு எவரும் உண்ணக்கூடாத அர்ப்பண அப்பங்களை தாம் உண்டதுமன்றி தம்மோடு இருந்தவர்களுக்கும் கொடுத்தார் அல்லவா என்றார். மேலும் அவர் அவர்களை நோக்கி, ஓய்வு நாள் மனிதருக்காக உண்டாக்கப்பட்டது, மனிதர் ஓய்வு நாளுக்காக உண்டாக்கப்படவில்லை. ஆதலால் ஓய்வு நாளும் மானிட மகனுக்கு கட்டுப்பட்டதே என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் இரண்டாம் வாரம் ஜனவரி 21ஆம் தேதி 2025ஆம் வருடம் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திர பாரணம் இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? ஓய்வு நாளை பற்றி எடுத்துரைக்கிறாரு. ஓகேங்களா? அந்த காலத்தில் எல்லாம் அந்த பரிசேயர் சதுசேயர்லாம் என்ன பண்ணாங்க? ஏதேதோ சட்டம் போட்டுக்கிட்டு அவங்க சொல்கிறது தான் இது. ஆனால் அவங்களாம் அதன்படி மறைமுகமாக நடக்க மாட்டாங்க. ஆனால் வெளியில் வந்து அப்படி சொல்லிக்கிறது, நாங்கள் தான் கடவுள் சொல்கிறபடி நடக்கணும், எல்லோரும் அப்படி தான் பண்ணணும், இதை தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கு ஏசப்பா என்ன சொல்லிட்டாரு? டேய், அப்படிலாம் கிடையாது, நான் என்ன சொல்கிறேனோ அது நடக்கும். ஓய்வு நாளாக இருந்தால் என்ன, எதுவாக இருந்தாலும் என்ன, எதுவாக இருந்தாலும் எனக்கு கீழே கட்டுப்பட்டது தான் அப்படின்றாரு. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த நற்செய்தி மூலமாக நம்ம இன்னொன்று என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஓய்வு நாள் வந்து எப்பயுமே ஆண்டவருடைய நாள். ஓகேங்களா? கடவுளுடைய நாளை பரிசுத்தமாக நம்ம அனுசரிக்கணும். ஓகேங்களா? அதனால் எப்போல்லாம் கடவுளுடைய நாட்கள் வருதோ அந்த நாளெல்லாம் என்ன பண்ணணும்? கடவுளுக்குன்னு அர்ப்பணிச்சிருங்க. சண்டேஸ் எல்லாமே நம்ம என்ன தான் கடவுளுடைய நாள், ஏசப்பாவோட நாள். ஸோ அந்த நாளை ஏசப்பாவுக்காக அர்ப்பணிங்க. அதை விட்டு அன்னைக்கு தான் எல்லாம் சினிமாவுக்கு போகிறது, வெளியில் சுற்றுறது கிடையாது. அன்றைய நாள் வந்து கடவுளுக்குரிய நாள். ஓகேங்களா? அதனால் அந்த ஓய்வு நாட்களை வந்து நம்ம கடவுளுக்கு அர்ப்பணிக்கணும். கடவுளே, இந்த ஒரு 6 நாள் நான் என்னை காப்பாற்றி வந்ததுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி கடவுளுக்கு ஆன்மீகத்துக்கு ஒப்பு கொடுக்கணும். உடல் உழைப்புக்கும் சம்பாதிக்கிறதுக்கும் 6 நாளை ஒப்பு கொடுத்துட்டீங்க, மீதி ஒரு நாள் யாருக்கு? கடவுளுக்கு நாம் ஒப்பு கொடுக்கணும். மறந்துடாதீங்க, ஓய்வு நாளை வந்து கடவுளுக்கு ஒப்பு கொடுக்கணும். இதை மட்டும் நீங்கள் கரெக்டாக பண்ணிங்கன்னா போதும். சரிங்களா? தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.